இன்றைய தலைப்புச் செய்திகள். சில தினங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்ட கஞ்சா வியாபாரிகளோடு தொடர்பில் இருந்ததாக நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக், சையது சாகி 22, மொஹம்மது ரியாஸ் அலி 26, பைசல் அகமது 26 உட்பட 4 பேரிடம் நேற்று ஒரு நாள் முழுவதும் விசாரணை செய்யப்பட்டு வந்தது. விசாரணை முடிவில் 4 பேரும் இன்று கைதாகியுள்ளனர். திருவண்ணாமலை மலையில் ஏற்பட்ட மண்சரிவுக்கான காரணத்தை அறிய ஐடி நிபுணர் நேற்று குழு நேரில் ஆய்வு செய்தனர். அதன் முடிவில் மண்ணின் தன்மைக்கும் இந்த விபத்துக்கும் தொடர்பு இல்லை என்று நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. வேலூர் மாவட்டம் கொணவட்டம் பகுதி அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை ஜீப் ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சர்வீஸ் சாலையில் நின்று கொண்டிருந்த லாரியின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. சூரியனின் ஒளிவட்ட பாதையை ஆய்வு செய்வதற்கான PSLV C-59 rocket ஏவுதல் நாளைக்கு ஒத்திவைத்துள்ளனர். ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் புரோபா -3, கரோனா கிராப் ஆகிய செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவப்பட இருந்தன. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக PSLV C-59 rocket ஏவுதல் திட்டத்தை நாளைக்கு ஒத்திவைப்பதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. நாளை மாலை 4:12 மணிக்கு PSLV C-59 rocket ஏவப்படும் என்று இஸ்ரோ அறிவித்துள்ளது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் பொற்கோவிலில் முன்னாள் துணை முதல் மந்திரி சுக்பீர் சிங் பாதலை சுட்டுக்கொல்ல முயற்சி நடந்தது. நூலிழையில் அவர் உயிர் தப்பிய நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் சுற்றி வளைக்கப்பட்டு பிடிக்கப்பட்டார். கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் காரில் சென்று கொண்டிருந்த மனைவியை வழிமறித்து பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொலை செய்த கணவன் கைது செய்யப்பட்டார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து சுமார் 250 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது முலுகு மாவட்டம். இந்த பகுதியில் இன்று காலை 7:27 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தகவல் வெளியானது. குஜராத் மாநிலம் பரூக் மாவட்டத்தில் உள்ள அங்கலேஸ்வர் தொழிற்பேட்டையில் கழிவுப் பொருட்களை சுத்திகரிப்பு செய்யும் தனியார் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் உள்ள சேமிப்பு கிடங்கில் தொழிலாளர்கள் இன்று வேலை செய்து கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக வெடி விபத்து ஏற்பட்டது. அமெரிக்காவில் மருத்துவ காப்பீடு வழங்கும் முன்னணி நிறுவனம் யுனைடெட் ஹெல்த்கேர். இந்த நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான பிரையன் தாமஸ், வயது 50, இன்று காலை நியூயார்க்கின் மன்ஹாட்டன் பகுதியில் உள்ள ஒரு ஓட்டலுக்கு வந்த மர்ம நபர் ஒருவர் தாமஸை நோக்கி சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டார். இதில் பலத்த காயமடைந்த தாமஸ் சிறிது நேரத்தில் உயிரிழந்தார். பிலிப்பைன்ஸில் இன்று நள்ளிரவு 12 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. வடக்கு பிலிப்பைன்ஸை தாக்கிய இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.6 ஆக பதிவாகி உள்ளது.
தென்கொரியாவில் அவசரகால இராணுவ சட்டம் அமல்படுத்தப்படுவதாக அந்நாட்டின் அதிபர் யூன் சுக் இயோல் நேற்று அதிரடியாக அறிவித்தார். இது தொடர்பாக தொலைக்காட்சியில் உரையாற்றிய யூன் சுக் இயோல், வடகொரிய கம்யூனிஸ்ட் படைகளின் அச்சுறுத்தல் காரணமாக தென்கொரியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்படுவதாக தெரிவித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். ஹமாஸ் அமைப்பினர் கடத்தி சென்ற இஸ்ரேல் பணய கைதிகளை விடுவிக்க முன்னாள் அமெரிக்க அதிபரான டொனால்டு ட்ரம்ப் காலக்கெடு விதித்துள்ளார். சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை என பலவற்றில் நடித்து வந்த நடிகர் நேத்ரன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதற்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் புதன்கிழமை அவரது உயிர் பிரிந்தது. இது சின்னத்திரை ரசிகர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தி உள்ளது. மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் வாழ்க்கை வரலாற்று படத்தில் ரிஷப் ஷெட்டி நடித்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி உள்ளது. நடிகர் விஜய் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமான நாளைய தீர்ப்பு படம் வெளியாகி இன்றுடன் 32 ஆண்டுகள் நிறைவடைகிறது. பாலிவுட் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் விக்ராந்த் மாஸ்ஸி. இந்த நிலையில் தான் சினிமாவில் இருந்து தற்காலிகமாக விலகப் போவதாக நேற்று அறிவித்தார்.